அனைவருக்கும் வணக்கம். C A A குடியுரிமை திருத்தச் சட்டம். இந்த குடியுரிமை திருத்தச் சட்டத்திலே யாரேனும் ஒரு இந்திய பிரஜை பாதிக்கப்பட்டால் அவருக்கு நஷ்ட ஈடாக ஒரு கோடி வழங்கக்கூட தயார். இந்த சட்டம் என்ன, இந்த சட்டத்தில் என்ன உள்ளது என்று கூட புரியாமல் சினிமா வசனம் போல லெட்டர் பேடில் கட்சி நடத்தி கொண்டு கட்சியை வளர்த்து விடலாம் என்று சில நடிகர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நினைத்த டார்ச் லைட் ஒளி ஒன்று ஒளி மங்கி போய் இன்று எங்கிருக்கிறது என்று நீங்கள் பார்க்கலாம். அந்த டார்ச் லைட் ஆனது ஒரு தொகுதியில் நின்று மக்களினுடைய செல்வாக்கை வாங்கி ஓட்டு வாங்கி மத்தியிலே எம்பியாக அமர முடியாமல் நாங்கள் திமுகவிற்கு பிரச்சாரம் செய்கிறோம், எங்கள் டார்ச் ஒளியை பத்திரமாக வீட்டிலே வைத்துவிட்டு வருகிறோம், நாங்கள் உங்களுக்கு பிரச்சாரம் செய்த பிறகு எங்களுக்கு இலவசமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ராஜ்யசபா எம்பி கொடுங்கள் போதும் என்று அடிபணிந்து விட்டது டார்ச் லைட். அதுபோலவே மற்றும் ஒரு வெளிச்சம் வந்திருக்கிறது, தன்னை வெளிச்சம் என்று கூறிக்கொண்டு சினிமா வசனங்களை மனப்பாடம் செய்து அதை ஒப்பித்தால் போதும் என்பது சினிமா பாணியில் சரியாக இருக்கும். ஆனால் இந்த சட்டம் என்ன சொல்கிறது, எதையும் பற்றியுமே புரிந்து கொள்ளாமல் வெறும் அறிக்கையிலே, அதுவும் அந்த அறிக்கையிலே தமிழக அரசு, தமிழகத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் இதை தடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த சட்டம் என்ன சட்டம்? இந்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டத்தில் மத்திய அரசிலே இரண்டு அவைகளிலும் ஒப்புதல் கிடைத்துள்ளது. ஜனாதிபதி கையெழுத்திட்டுள்ளார். இது மத்தியிலிருந்து ஒட்டுமொத்த இந்திய தேசமெங்கும் பரவக்கூடிய இந்த சட்டத்தை மாநில அரசு எப்படி எதிர்க்க முடியும்? இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நீங்கள் எப்படி கட்சி ஆரம்பிக்கிறீர்கள்? உங்கள் பின்னாலும் இளைஞர்கள் எப்படி வருவார்கள்? படித்தவர்கள் எப்படி வருவார்கள்? கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே யாரை சொல்கிறேன் என்று தெரியும். சிந்தித்து பேசுங்கள், சிந்தித்து லெட்டர் பேடை வருங்கள். வெறும் லெட்டர் பேடில் மட்டுமே, வெறும் வீடியோவில் மட்டுமே அரசியல் செய்து விடலாம் என்று நினைத்து விட வேண்டாம். களத்தில் இறங்க வேண்டும். களத்தில் இறங்கினால் மட்டுமே கள யதார்த்தம் என்னவென்று புரியும். வருகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே நானூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்களை பெற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கட்டிலே அமரப்போவது உறுதி. தமிழகத்திலும் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இரட்டை இலக்கத்திலே எம்பிக்கள் செல்லத்தான் போகிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கட்டிலே அமரப்போவது உறுதி. தமிழகத்திலும் மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இரட்டை இலக்கத்திலே எம்பிக்கள் செல்லத்தான் போகிறார்கள். அதை எதிர்க்க நீங்கள் அனைவரும் ஓரணியில் திரளுங்கள். ஆனால் ஒற்றையாக எங்கள் மாநில தலைவர் இளஞ்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் என்ற ஒற்றை புள்ளியின் கீழ் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட்டு நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் எங்களுடையதே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் எங்களுடையதே என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் என்ன சொல்கிறது? இந்த குடியுரிமை திருத்தச் சட்டமானது எந்த ஒரு குடிமகனினுடைய அந்த குடியுரிமையும் பறிக்கவில்லை, யாரையும் வெளியேற்றவில்லை. அதற்கு பதிலாக மூன்று நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாகிய, ஏனென்றால் அந்த மூன்று நாடுகளுமே வந்து இஸ்லாமிய நாடுகள், அந்த மூன்று நாடுகளிலுமே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களாகிய இந்துக்கள், பார்சிகள், பௌத்தர்கள், கிறிஸ்துவர்கள், இன்க்ளூடிங் கிறிஸ்டியன் கிறிஸ்துவர்கள் முதற்கொண்டு அங்கிருந்து பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளால் இங்கே இடம்பெயர்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்கியிருக்கிறது. எனவே இது குடியுரிமை ஒரு முப்பதாயிரம் பேருக்கு வழங்கியுள்ளதே தவிர யாருடைய குடியுரிமையும் இது பறிக்கப்படவில்லை. இந்த சட்டத்தால் யார யார் ஒருவரும் பாதிக்கப்பட போவதும் இல்லை. அப்படி பாதிக்கப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், அவர்களுக்கு நிச்சயமாக நம்ம என்ன வேணுமோ செய்யலாம். ஏனென்றால் அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவில்லை, நடக்கவும் போவதில்லை. இது புரியாமல் பிற பிதற்றக்கூடிய, பொய் பேசக்கூடிய அந்த தலைவர்களை இன்னும் நம்பாதீர்கள். ஏனென்றால் திரைபம்பத்திலிருந்து வந்து கட்சி சின்னத்தை கூட காப்பாற்ற முடியாத தலைவர்கள் பார்த்து விட்டோம். டார்ச்சுடி மங்கி போய் யாரை எதிர்த்து யார் பேசிய போது டிவி கண்ணாடியை உடைத்தாரோ அதே இடத்தில் போய் காலில் விழுந்த நடிகர்களை பார்த்து விட்டோம். அடுத்து வரக்கூடிய நடிகர்களும் அதே பாணியில் தான் செய்ய போகிறார்கள். எனவே இளைஞர்கள் பார்த்து செயல்படுங்கள். நன்றி.